கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த ம- ம- மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிர்த்து எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு சொல்கிறோம்.
திமுகவின் ராமர் கோவில் திறப்பு விழா புறக்கணிப்பு பற்றி செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின், திமுக எந்த மதத்துக்கும் நம்பிக்கைக்கும் எதிரானது கிடையாது என்று கலைஞர் ஏற்கனவே சொல்லியுள்ளார். ராமர் கோவில் திறப்புக்கோ மத நம்பிக்கைக்கோ திமுக எதிரியல்ல. அங்கே கோவில் வருவது கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருந்த மசூதியை இடித்துவிட்டு கோவில் கட்டியதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எங்கள் பொருளாளரும் ஏற்கனவே இது தொடர்பாக ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்றார். இந்நிலையில் உதயநிதி ஸ்டாலினின் இந்த கருத்தை விமர்சித்து மத்திய பாஜக அதன் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளது. அதில் ராமர் கோவில் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் உள்ள புகைப்படத்தை இட்டு அநியாயக்காரர்களை அடையாளம் காணுங்கள், ராமர் கோவில் மசூதியை இடித்து கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என ராமர் கோவில் குறித்து சனாதனத்தின் மீது விஷத்தை கக்கிய உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் என ஹிந்தியில் பதிவிட்டிருந்தது. இந்த பதிவுக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் உதயநிதி ஹிந்தி தெரியாது போடா என அச்சிடப்பட்டிருக்கும் டி ஷர்ட் அணிந்துள்ள தனது போட்டோவை பதிவிட்டுள்ளார். பாஜகவின் பதிவும் உதயநிதி ஸ்டாலினின் பதிலும் நெட்டிசன்களுக்கு மத்தியில் கடுமையான விவாத பொருளாக மாறியுள்ளது.